ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் அதிகரித்து வரும் பதற்றங்களை கருத்தில் கொண்டு ஈரானில் உள்ள இலங்கையர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இலங்கை அரசு கடந்த பல நாட்களாக தீவிரமாக செயல்பட்டு வருகிறது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
இதன்படி இலங்கையர்களை வெளியேற்றுவதற்கு உதவி கோரி இலங்கை வெளியுறவு அமைச்சகம் கொழும்பில் உள்ள இந்திய உயர் ஸ்தானிகர் ஆலயம் மூலம் இந்திய வெளியுறவு அமைச்சகத்தை தொடர்பு கொண்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் எல்லை தாண்டுதலுக்கு சாத்தியமான இடங்களை இலங்கையர்கள் அடைய முடிந்தால் இந்த செயல்முறைக்கு ஆதரவளிக்க இந்தியா ஒப்புக்கொண்டதாக கூறப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பாக இரு நாடுகளின் ராஜதந்திர பணிகளும் தொடர்பில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் இந்தியா ஏற்கனவே அதன் ஆபரேஷன் சிந்துவின் கீழ் தனது குடிமக்களை வெளியேற்ற தொடங்கியுள்ளது. நூற்று பத்து இந்திய மாணவர்களை கொண்ட முதல் குழு வடக்கு ஈரானில் இருந்து வெளியேற்றப்பட்டு ஜூன் பதினேழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று எல்லையை தாண்டி ஆர்மீனியாவிற்குள் சென்றது. பின்னர் ஜூன் பத்தொன்பது அதிகாலையில் யெரெவானில் இருந்து புதுடில்லிக்கு விமானம் மூலம் அனுப்பப்பட்டது.